முத்து பணத்தை கொடுத்துட்டு கிறிஷை மீட்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே போனால் கிறிஷை கடத்தி வச்சிருக்குது அந்த பிஏ தினேசன் சொல்லிட்டு முத்துக்கு தெரிஞ்சதும் அவனை அடித்து உதச்சி உண்மையெல்லாம் வாங்கிடுறாங்க. கிறிஷ் வந்து ரோஹிணியோட குழந்தை தான் அப்படிங்கிற உண்மையும் அந்த பிஏ தினேஷ் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு முத்து ஷாக் ஆகி, இப்போவே நீ என் கூட வா, எங்கள் வீட்டில் நடந்த உண்மையெல்லாம் நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷையும் கிறிஷையும் கூப்பிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. கிறிஷ் பணத்தை கொடுத்து மீட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. உடனேவும் அப்பா நான் இன்னொரு உண்மையை கண்டுபிடிச்சேன், அதை கேட்டிங்கன்னா நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, கிறிஷோட அம்மா உயிரோட தான்ப்பா இருக்கிறாங்க, கிறிஷோட அம்மா யாருன்னு தெரிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனா ரோஹிணி ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை வந்துட்டு யாடா அது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம பார்லர் அம்மா தான்ப்பா, இந்த பார்லர் அம்மா தான் பெரிய கேடியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. என்ன ஆதாரத்தோட நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. அதுக்கான ஆதாரத்தை கையோட கூட்டு வந்திருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தினேசன் கூப்பிட்டு வராங்க. உடனே ரோஹிணி ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. நேரத்தில் இவன் சொல்லுவான்ப்பா நடந்த உண்மையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த தினேஷ் வந்து உண்மையெல்லாம் சொல்கிறான். ரோஹிணி தான் கிறிஷோட அம்மா, ரோஹிணியோட உண்மையான பேர் கல்யாணி அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. உடனே மனோஜ் இருந்துட்டு, என்னடா நீ ரோஹிணியை பற்றி தப்பாக சொல்ல சொல்லி இவனை கூப்பிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் அப்படின்னா இல்லை, இவன் உண்மையை தான் சொல்கிறான், பார்லர் அம்மா தான் இத்தனை நாளாக நம்ம கிட்ட கேம் விளையாடி நம்மளெல்லாம் முட்டாள் ஆக்கியிருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் பார்லர் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து செம கோவமாக இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து கிறிஷ் கிட்டே கேட்போம், கிறிஷ் உன்னுடைய அம்மா யாரு, உண்மையிலே ரோஹிணி தான் உன்னுடைய அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கிறிஷ் ஆமாம் ரோஹிணி தான் என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் முத்து இருந்துட்டு, இப்போ தெரிஞ்சாப்பா அவங்க பிள்ளைய வளர்க்காம எங்கேயோ விட்டுட்டு இது என்னன்னா இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருந்துகிட்டு இருக்கு, எப்படி ஒரு பொண்ணாக இருக்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயா அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே மனோஜும் ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. என்ன கிறிஷ் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.